சமீபத்தில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வந்து இடி ரெய்டு அவருடைய வீட்டில், அவருடைய மகனுடைய வீட்டில். அவருடைய மகன் வந்து பழனி சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ. சமீபத்தில் ஒரு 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 மாதத்திற்கு முன்பாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு போஸ்டர் அடிக்கப்படுகிறது. அந்த போஸ்டர்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஸோ இதுக்கு பதில் போஸ்டர் அடிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல திமுக சார்பாக இன்னொரு போஸ்டர் போடப்பட்டது. இந்த சின்னாளப்பட்டி பேரூர் சார்பாக மக்களை சந்திக்கிறார்கள். அப்படி மக்களை சந்திக்கும் போது மக்கள் சொன்ன விஷயங்கள், மக்களுடைய பிரச்சனைகள், பல நாட்களாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதையெல்லாம் வச்சு ஒரு போஸ்டரை போடுறாங்க. அந்த ஒரு கிராமத்துல சுத்தமா வந்து கரண்ட் வசதியே இல்லை, முழுக்க முழுக்க இருட்டாவே இருக்கு. நம்முடைய நிர்வாகிகள் கூட டார்ச் அடிச்சுட்டு தான் போனாங்க அந்த வீ. அப்ப காவல்துறை இவர்கள் மேல நடவடிக்கை எடுக்காது அப்படிங்கிற தைரியம் அவர்களுக்கு நூறு சதவீதம் ஆணித்தரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால தானே காவல்துறை அந்த புகாரை பெற்றுக்கொண்டு லட்சுமணன் மேலேயே திரும்ப வழக்கு பதிவு செய்து திமுகவினுடைய அல்லக்கைகளை காப்பாற்றுவதற்காக தான் திமுக காவல்துறை இருக்கிறதா? இப்ப பிரச்சனை வந்திருக்குன்னு சொன்னா பிரச்சனை ஏற்படுத்தினவங்க மேலே வழக்கு பதிவு செய்யணும் இல்லையா? நீங்க எல்லாம் என்ன பேச்சுரிமையை பத்தி பேசுறீங்க? அப்ப எல்லாமே நாடகம் தானா? உங்களுக்கு வந்தா ரத்தம், மித்த மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நான் கேட்கிறேன், சேலை கட்டுறது நான் அவ்வளவு கேவலமான இழிவான வேலையான்னு கேட்கிறேன். Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். பொதுவாக இந்த சாலையோர சுவர்களில் இருக்கக்கூடிய போஸ்டர்ஸை வந்து மாடு தின்னு நான் பார்த்துருக்கேன், கழுதை தின்னு பார்த்துருக்கிறேன். முத முதல்ல மனுஷன் தின்னு நான் இப்பதான் பார்க்குறேன். சமீபமாக இரண்டு தினங்களாக ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒட்டப்பட்ட போஸ்டர்கள் திமுகவினுடைய குண்டர்களால் கிழிக்கப்படுகிறது. அது அதை வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் போய் கேட்குறாங்க. அவர்களை வந்து தவறாக ஆபாசமாக திட்டக்கூடிய சில வீடியோக்கள் சமூக ஊடகங்கள்ல பரவி கொண்டிருக்கிறது. அந்த போஸ்டரை கிழிச்சவங்க மேல அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் புகார் அளிக்கிறார்கள் காவல் நிலையத்துல. ஆனால் புகார் அளித்தவர்கள் மேலேயே காவல்துறை வழக்கு பதிவு செய்கிறது. இந்த அளவுக்கு ஜனநாயகம் தமிழ்நாட்டில் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திமுக அரசினுடைய ஜனநாயக பாதுகாப்பு நடவடிக்கைகள் அந்த அளவுக்கு இருக்கிறது. ஸோ அதை பத்தி தான் உண்மையிலேயே இந்த திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சின்னாளப்பட்டி அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த பேரூர்ல நடந்த நிகழ்வு என்ன, இந்த போஸ்டர் விஷயம் என்ன, உண்மையிலேயே இதுல யார் மேல தப்பு இருக்குது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல தெளிவா பேச இருக்கிறோம். இந்த Vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, ஜஸ்ட் லெஃப்ட் ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஹைப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். ஹைப் பண்ணுங்க. அப்போ தான் இந்த வீடியோவை யூடியூப் வந்து இன்னும் ப்ராடான ஆடியன்ஸுக்கு கொண்டு போகும். சரி, திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் i.periyasamy அவர்கள், அமைச்சர் i.periyasamy அவர்கள். அவர் வந்து ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வந்து இடி ரெய்டு அவருடைய வீட்டில், அவருடைய மகனுடைய வீட்டில். அவருடைய மகன் வந்து பழனி சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ.
செந்தில்குமார் அவருடைய மகளுடைய வீட்டில் எல்லாம் வந்து ரைடு நடந்தது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வந்து திமுகவினுடைய தலைவர் கருணாநிதியினுடைய உதவியாளருக்கு வீட்டு வசதி கழகம் சார்பாக வீடு ஒதுக்கப்பட்டதுல அதுல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் மேல ஏற்கனவே ஒரு புகார் புகார் இருந்துச்சு. அந்த புகார் வந்து தீர்த்து வைக்கப்பட்டது. ஆனா சமீபத்துல கோர்ட் வந்து மீண்டும் அந்த புகாரை வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறது. ஸோ இந்த அளவுக்கு நற்பெயரோடு இருக்கக்கூடிய நபர் தான் அமைச்சர். அதாவது அவர் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே ஊழல் சுட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தான் i.periyasamy அவர்கள். அவரை பற்றி தமிழக வெற்றி கழகம், அதாவது அவரிடம் ஒரு எட்டு கேள்விகளை கேட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கிறாங்க. அந்த போஸ்டரை தான் இந்த திமுகவுடைய குண்டர்கள், அதாவது அமைச்சருடைய அல்லக்கைகள் கிழிச்சிருக்கிறாங்க. சரி, இந்த போஸ்டர் விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லணும்னா, சமீபத்துல ஒரு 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 மாதத்திற்கு முன்பாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு போஸ்டர் அடிக்கப்படுகிறது. அந்த போஸ்டர்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, தவெக சார்பாக அந்த சின்னாளப்பட்டி பேரூர் சார்பாக அடிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதியில் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்தில் Vetri Vaagai சூட தமிழக வெற்றி கழக தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் எங்கள் தலைவரே வருக வருக. அதாவது மாநாட்டுக்கு முன்னாடி அவங்க அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு பதில் போஸ்டர் அடிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல திமுக சார்பாக இன்னொரு போஸ்டர் போடப்பட்டது. அந்த போஸ்டர்ல என் வேல்முருகன் திமுக வழக்கறிஞர், ஆத்தூர் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர், அவரு என்ன போட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஆத்தூர் தொகுதியில் எங்கள் அமைச்சரை எதிர்த்து தமிழக வெற்றி கழக வேட்பாளர் டெபாசிட் வாங்கினா நான் சேலை கட்டிக்கிறேன், it's true bro, இல்லைன்னா நீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி அவரு ஒரு போஸ்டரை போட்டிருக்கிறார். இது முதல் தொடக்கம். சரியா? இதுக்கு நான் பதில் சொல்றேன், இந்த போஸ்டருக்கு நான் பதில் சொல்றேன். அடுத்து என்ன பண்றாங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பாக வீட்டுக்கு வீடு வீதிக்கு வீதி வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி தளபதி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் ஒவ்வொரு வீடு வீடாக சந்திச்சு மக்களிடம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை எடுத்து வைக்கிறார்கள். மக்களுடைய பிரச்சனைகள், அந்த ஊரினுடைய பிரச்சனைகள் எல்லாமே தங்களுடைய எடுத்துக்கொள்கிறார்கள், கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். அதற்கான தீர்வு கொடுக்கக்கூடிய அளவுக்கான பிரச்சனைகளை தீர்வு கொடுக்கிறார்கள். இல்லை அப்படின்னா சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை சந்திச்சு மனு கொடுக்கணும்னா மனு கொடுக்குறாங்க. அல்லது இதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும்னா அதை தெரியப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த மாதிரி இந்த சின்னாளப்பட்டி பேரூர் சார்பாக மக்களை சந்திக்கிறார்கள். அப்படி மக்களை சந்திக்கும் போது மக்கள் சொன்ன விஷயங்கள், மக்களுடைய பிரச்சனைகள், பல நாட்களாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதையெல்லாம் வச்சு ஒரு போஸ்டரை போடுறாங்க. அந்த போஸ்டர் என்னங்கிறத நான் இதுல போடுறேன். சுருக்கமாக நான் அந்த போஸ்டரை பத்தி சின்னதா ஒரு விளக்கத்தை மட்டும் கொடுத்துட்றேன். ஒன்றும் இல்லை, திண்டுக்கல் ஆத்தூர் அமைச்சர் தொகுதியில் ஊழல் செய்யும் ஒப்பந்ததாரர், சின்னாளப்பட்டி பேரூராட்சி பகுதியில் போடப்பட்ட தரமற்ற சாலை, சாக்கடை மற்றும் பாலங்கள், சின்னாளப்பட்டி பேரூராட்சியில் பல ஆண்டுகள் ஆகியும் நிறைவு பெறாத பணிகள், அமைச்சர் i.periyasamy அவர்களின் நிதியில் ஊழல் செய்த ஒப்பந்ததாரர்கள், கலிங்கப்பட்டி ஊராட்சியில் சாலைக்கு பூமி பூஜை செய்தும் பணி செய்யாத ஒப்பந்ததாரர், கோட்டைப்பட்டி கிராமத்தில் விவசாயம் செய்து விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய களம் புதிதாக அமைப்பதற்கு நிதி பெற்றுக் கொண்டும் பழைய களத்தை பராமரிப்பு வேலை மட்டும் செய்த ஒப்பந்தக்காரர். அடுத்த காந்தி கிராமம் ஊராட்சிக்குட்பட்ட சாமியார்பட்டி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ரயில்வே பாலம் அமைக்காமல் அலட்சியம் செய்த ஆத்தூர் அமைச்சர் i.periyasamy அவர்களே. ஆத்தூர் அமைச்சர் தொகுதியில் அத்திப்பட்டு கிராமம் போல் வாழும் பாளையங்கோட்டை ஊராட்சி மக்களின் வாழ்க்கை சுதந்திரம் பெறுமா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. அனைத்து ஊழல் மற்றும் பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் இருக்கும் ஆத்தூர் தொகுதி அமைச்சர் பெரியசாமி அவர்களே நடவடிக்கை எடுப்பாரா திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்கள்? இந்த பத்து பத்து விஷயம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பத்து விஷயத்திலையும் எந்த இடத்துலயுமே அமைச்சர் நேரடியாக ஊழல் செஞ்சார் அப்படின்னு இல்லை. அமைச்சருடைய இயலாமை, அவர் மக்களுக்கு சில விஷயங்களை செய்து கொடுக்கல அப்படிங்கிறத வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. மாறாக முழுக்க முழுக்க இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஒப்பந்ததாரருடைய ஆஹ் தவறுகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இது மக்கள் சொன்னது, மக்கள் சொன்ன கருத்து. ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு மூணு படிக்கட்டு போட்டு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி போட்டிருக்கிறாங்க, அதுக்கு ஒன்பதே கால் லட்சம் ரூபா அப்படிங்கிறாங்க. இன்னொரு இடத்துல புதிதாக ஒரு களம் அமைக்கிறதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்துட்டு ஆனா பழசையை வந்து அவங்க ஒப்பேத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற தங்களுடைய மக்கள் பிரச்சனையை சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல பாளையங்கோட்டை ஊராட்சி அப்படின்னு அந்த ஊர்ல வந்து ஒரு கிராமத்துல சுத்தமா வந்து கரண்ட் வசதியே இல்லை, முழுக்க முழுக்க இருட்டாவே இருக்கு. நம்முடைய நிர்வாகிகள் கூட டார்ச் அடிச்சுட்டு தான் போனாங்க. அந்த வீடியோ நான் இதுல பிளே பண்றேன் பாருங்க.
நீங்க செஞ்சு கொடுங்க, கண்டிப்பா உங்க ஓட்டே உங்களுக்கு தான். நாங்க வாங்கி தந்துடுறோம்.
ஓட்டு ஓட்டு பூரா நம்ம நாங்கள் பண்ணி நாங்கள் போடுறோம் பூரா ஓட்டு பூரா ஓட்டு பூரா நாங்கள் பூரா விஜய் தலைவர் நான் போகிறோம்.
எங்க காரியவே நாங்க நிக்க வச்சிருவோம். உங்களுக்கு கண்டிப்பா எங்க ஓட்டெல்லாம் உங்களுக்கு தான். ஆமா போடுறோம். அந்த தடவை புது மனுஷன் வரட்டும்னே.
கண்டிப்பா
ஆமா
வர வைப்போம்.
உங்களை தான் உங்களை மேல நம்பிக்கை வச்சு அவர்
ம் இன்னும் செஞ்சு கொடுத்தா நாங்கள்
கண்டிப்பா
வராரு.
செய்வோம்.
செய்வோனே.
அதை இந்த
நம்பிக்கைக்கு பாத்திரமா அவரு நடந்துக்கணும், நீங்களும் நடந்துக்கணும்.
எங்க மக எட்டாவது தான் படிக்குது.
ஊர்ல நான் கண்டிப்பா நான் ஓட்டு பூரா நம்ம ஓட்டுக்கு அடுத்து எல்லாமே
விஜய் அண்ணனுக்கு பணம் எடுத்து சொல்லி தீவிரமா இருக்கிறா. இப்பயே
எழுத சொல்லுங்க,
நம்ம தலைவருக்கு தான்.
அண்ணாமலையார் ஸ்கூல்ல படிக்குதுனே.
நல்லா படிக்க சொல்லுங்க, ரேங்க் வாங்க, தளபதி நேராவே போய் பார்க்கலாம்.
ஆஹ் ஆமா, அந்த பிள்ளை ரொம்ப தீவிரமா எப்ப அந்த தடவை புது மாற்றங்களை கொடுங்கப்பா, அண்ணனுக்கு போடுங்கப்பான்னு
தளபதி
நாங்களாம் முன்னாடி வேற இப்ப பின்னாடி வேற இப்ப இங்க இறங்குற மாதிரி இப்ப நாங்கள் உணர்றோம்.
ரொம்ப அப்ப ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கு.
இப்ப நாங்க நாங்க எவ்வளோ நாளா முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டோம்.
பன்னெண்டு வயசுல ஆகுது. ஆமா, எங்களுக்கு எந்த முயற்சியுமே எடுத்தாலும் வீணா தானே போகுது.
இது வரைக்கும் எதுவுமே கிடையாது. தலைவர் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்க ஓட்டு பூரா உங்களுக்கு தான்.
உங்களுக்கு தான் கண்டிப்பா நாங்க வாக்கு மாற மாட்டோம்.
அந்த ஓட்டு பூரா நாங்க சத்தியத்தை கட்டுப்பட்டு நாங்க ஓட்ட
ஆமா,
வருது வரலனாலும்
நாங்க
ஆஹ்
இது வந்து அடிப்படை
காசு காப்பு எதுவுமே பத்து பைசா கூட நான் வாங்கவும் மாட்டோம்.
போட்டுருவேன் கார்த்தி. சரிங்க.
கண்டிப்பா செஞ்சு தரோம்,
ஆஹ் கண்டிப்பா எங்களுக்கு இந்த ஒரு உதவி மட்டும் செஞ்சு தாங்கண்ணே.
ஓட்டு உங்களுக்கு ஓட்டு உங்க நம்ம ஓட்டு தலைவருக்கு தான்.
கம்பல்சரி செய்வோம்.
பாத்தீங்களா மக்களுடைய கோரிக்கை என்னன்னு? இப்படி மக்கள் சொன்ன பிரச்சனைய களத்துல இருந்து உண்மையிலே ஆய்வு செஞ்சு இருந்த பிரச்சனையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த இவர்கள் சொன்ன விஷயத்துல தவறு இருக்கும்னா நீங்க என்ன பண்ணிருக்கன்னா அதற்கான விளக்கத்தை முறைப்படி கொடுத்துருக்கணும். சரியா? இல்ல ஒப்பந்ததாரர் தவறு செஞ்சிருக்காரு, இங்க எங்கேயுமே அமைச்சர் ஊழல் செஞ்சாருன்னு சொல்லல, ஒப்பந்ததாரர் தவறு செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா உண்மையிலே நல்ல அமைச்சராக இருந்தா, மக்கள் மேல அக்கறை கொண்டவர்களாக இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? சரி, அந்த ஒப்பந்ததாரர் உண்மையிலே ஊழல் செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத விசாரித்து நல்ல முடிவுகளை நாங்க எடுப்போம், அவர் மேல துறை ரீதியாக நாங்க நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அது ஒரு சிறந்த ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒப்பந்ததாரர் மேல குற்றச்சாட்டு வச்ச உடனே அமைச்சருடைய அல்லக்கைகள் வந்து போஸ்டரை கிழிக்கிறாங்கன்னா ஒப்பந்ததாரருக்கும் அமைச்சருக்கும் என்ன லிங்க் இருக்கு? இப்படி ஒரு சந்தேகம் நமக்கு வருமா வராதா? அந்த சந்தேகம் எல்லாருக்கும் வரும் தானே. இப்ப நீங்க தானே அந்த சந்தேகத்தை உறுதி செய்யறீங்க. இன்னொன்னு, உண்மையிலே இந்த போஸ்டர்ல தவறு இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க சட்டப்படி நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கலாம், அதை புகார் தெரிவிச்சிருக்கலாம், அல்லது வழக்கு போட்டிருக்கலாம், அல்லது நீங்க அதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கலாம். அதை விட்டுக்கிட்டு நேரடியாக போஸ்டரை கிழிக்கிறதுக்கான அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா? சரி, போஸ்டரை கிழிக்கிறத நிர்வாகிகள் பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே அவர்கள் கேள்வி கேட்கும்போது அவர்களை ஆபாசமாக அவர்களுக்கு கொலை மிரட்டல் கொடுக்கக்கூடிய வேலையை திமுகவை சேர்ந்தவர்கள் செய்கிறார்கள் சொன்னா எந்த தைரியத்தினுடைய அடிப்படையில இவங்க செய்யறாங்க? அப்ப காவல்துறை இவர்கள் மேல நடவடிக்கை எடுக்காது அப்படிங்கிற தைரியம் அவர்களுக்கு நூறு சதவீதம் ஆணித்தரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால தானே அதைத்தான் காவல்துறையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த ஆறு பேர் மேல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் புகார் கொடுக்கிறார்கள். அந்த தொகுதி அந்த அந்த ஒன்றியத்தினுடைய செயலாளர் சகோதரர் லட்சுமணன் அவருடைய தலைமையில போய் புகார் கொடுக்குறாங்க. காவல்துறை அந்த புகாரை பெற்றுக்கொண்டு லட்சுமணன் மேலேயே திரும்ப வழக்கு பதிவு செய்து, இந்த போஸ்டரை ஒட்டுறதுக்கு நீங்க பெர்மிஷன் வாங்கல, நீங்க செஞ்சதுதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. நான் அதே காவல்துறை இன்ஸ்பெக்டர் தான், அவங்க பேர் சுமத் சுபத்ராவான், அவர்கள்ட்ட தான் கேட்கிறேன், போஸ்டரை ஒட்டினதுக்கு இவங்க பெர்மிஷன் வாங்கல, நீங்க வழக்கு போட்டீங்க. அப்ப போஸ்டரை கிழிக்கிறதுக்கு அவங்க உங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கினானா? அப்ப எந்த அடிப்படையில் அவர்களுக்கு மேல வழக்கு இல்லாம அவர்களை நீங்க சும்மா விட்டீங்க? அந்த காவல்துறை தமிழக அரசுடைய காவல்துறையாக செயல்படுதா அல்லது திமுகவுடைய காவல்துறையாக செயல்படுதா? திமுகவுடைய அல்லக்கைகளை காப்பாற்றுவதற்காக தான் திமுக காவல்துறை இருக்கிறதா? இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படி சரியா வரும்? சரி, அவன் போஸ்டரை கிழிச்சான், அவனோட ஏன்டா போஸ்டர் ஏன் போஸ்டரை கிழிக்கிறீன்னு சொல்லி கேட்கும்போது தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களை ஆபாசமா திட்டுறான், கொலை மிரட்டல் விடுறான், போதாததுக்கு உங்களை அடிச்சா எங்களுக்கு தலைமையில இருந்து பதவியும் பொறுப்பும் பணமும் கிடைக்கும்டா அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசுறான். அப்படின்னா பதிலுக்கு எங்களுடைய சகோதரர்கள் அவர்களை திருப்பி தாக்குவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படி செஞ்சிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? இப்ப நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு காவல் நிலையத்தை நாடி வந்திருக்கிறார்கள். ஆனா காவல் நிலையத்துல அவங்களுக்கான சட்டம் நீதி கிடைக்கல அப்படின்னு சொன்னா நாளைக்கு அந்த சகோதரர்கள் என்ன செய்யணும்? எந்த அடிப்படையிலும் தவறான முடிவுகளை அவங்க எடுக்க மாட்டாங்க. அதை தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் அனுமதிக்காது. தமிழக வெற்றி கழகம் சொல்லி, அதாவது நேர்மையாக நேரடியாக மக்கள் பிரச்சனையை நேர்மையாக அணுகணும். இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான வேலைகளுக்கு வன்முறைகளுக்கு நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லி தளபதி சொன்ன காரணத்தினாலதான் அந்த சகோதரர்கள் எதுவுமே செய்யாம திரும்பி வந்திருக்கிறாங்க. சட்டப்படி நம்ம பார்த்துக்கலாம் வந்திருந்தாங்க. சட்டம் அதனுடைய கடமையை சரியா செய்யல அப்படிங்கிறது இங்க வெளிப்படுது. சரியா? சரி, நாம இன்னொன்னு கேட்கிறோம், இந்த போஸ்டர் ஒட்டுறதுக்கெல்லாம் பெர்மிஷன் வாங்கணுமா? எல்லா இடத்துலயும் அப்படி பெர்மிஷன் வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்களா? இல்லை நீங்களே வந்து அந்த சம்மந்தப்பட்ட காவல் இன்ஸ்பெக்டர் தான் நம்ம கேட்கணும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ போஸ்டர்கள் இங்கே ஒட்டப்பட்டதெல்லாம் வந்து காவல் நிலையத்துல போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் போஸ்டர் ஒட்டுறோம்னு அனுமதி கேட்டு தான் போஸ்டர் ஒட்டிருக்கிறாங்களா? தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் அவங்க சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி பல முறை நாங்கள் போஸ்டர் ஒட்டிருக்கிறோம், யார்ட்டையும் பெர்மிஷன் கேட்டதில்லை, முதல் முறையாக அப்படின்னு சொல்லும் போது இப்பதானே பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப பிரச்சனை வந்திருக்குன்னு சொன்னா பிரச்சனை ஏற்படுத்தினவங்க மேலே வழக்கு பதிவு செய்யணும் இல்லையா?
வழக்கு பதிவு செய்யணும் இல்லையா? அப்ப இனிமே ஒட்டக்கூடிய எல்லா போஸ்டரும் உங்கள்ட்ட அனுமதி கேட்டுட்டு தான் ஒட்டுவாங்களா? சரி, திமுக ஜனநாயகத்தை பே பேசக்கூடியவர்கள், மக்களுடைய கருத்து சுதந்திரத்தை அது வேணும் அப்படின்னு சொல்லி பாஜகவை இவர்கள் குறை சொல்வார்கள், கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக இருக்கிறார்கள். ஆனா ஒரு எதிர்கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டு தங்களுடைய கருத்துக்களை ஒரு பொது வழியில வைக்கும் போது, போஸ்டர் மூலமாக வைக்கும் போது அதை தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் என்ன கருத்துரிமையை பத்தி பேசுறீங்க? நீங்க எல்லாம் என்ன பேச்சுரிமையை பத்தி பேசுறீங்க? அப்ப எல்லாமே நாடகம் தானா? உங்களுக்கு வந்தா ரத்தம், மித்த மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இதுல முதல்ல ஒரு போஸ்டர் அடிச்சிருங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா? அக்கா கனிமொழிட்ட நான் கேட்கிறேன் போஸ்டர். தளபதியின் சார்பாக நிறுத்தப்படக்கூடிய வேட்பாளர் டெபாசிட்டை இழந்தா சேலை கட்டுகிறாராம். நான் கேட்கிறேன், சேலை கட்டுறது நான் அவ்வளவு கேவலமான இழிவான வேலையான்னு கேட்கிறேன். சேலை கட்டினவங்களா அப்ப இழிவானவங்களா? அக்கா கனிமொழி அவர்களே, இதுக்கு நீங்க பதில் சொல்லுவீங்களா? நீங்க பெண்ணுரிமை பேசக்கூடியவர்கள் தானே நீங்க. சேலை கட்டுவது அவ்வளவு இழிவானதா? பெரியாருடைய பகுத்தறிவு, பெரியாருடைய பெண் சுதந்திரம், பெண்களுக்கான சம உரிமை, சமத்துவம் பேசக்கூடிய திமுகவினுடைய சொம்புகள் அடிக்கக்கூடிய போஸ்டர். இந்த போஸ்டரை நீங்க முன்னாடியே பார்த்திருப்பீங்க இல்லையா? குறைந்தபட்சம் இது தப்புன்னு கூட சொல்றதுக்கு உங்களுக்கு வாய் வரல. எந்த லட்சணத்துல நீங்க கட்சியினுடைய அல்ல கைகளை வச்சிருக்கீங்க பாருங்க, எந்த லட்சணத்துல இருக்கிறான். ஆஹ் சேலை கட்டி கொள்வார்களாம். சேலை கட்டுறது அவ்வளவு கேவலமானதா? நீ உண்மையிலே நீ நல்ல சொரண உள்ள மனுஷனா இருந்தா நீ என்ன சொல்லி என்ன சவால் விட்டுருக்கணும்? தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் வெற்றி டெபாசிட்டை வாங்கலைன்னா நான் தலைகீழா குதிப்பேன், என் காதை அறுத்துக்கிறேன், என் மூக்கை வெட்டிக்கிறேன், என் மீசையை எடுத்துக்கிறேன், என் தலையை மொட்டை போட்டுக்கிறேன், என் தலையில வந்து கரும்புள்ளி சொம்புள்ளி என்னெல்லாமே சொல்லுவாங்கல்ல, அப்படி ஏதாவது சொல்லியிருக்கணும். ம் இல்லை இந்த ஊர் பக்கமே நான் வரமாட்டேன், இந்த அரசியல் பக்கமே வரமாட்டேன், இனி ஐ பெரியசாமிக்கு அல்ல கையாவே இருக்க மாட்டேன், அவன் அவங்க போடக்கூடிய எச்ச எலும்பை சாப்பிட மாட்டேன், இப்படின்னு ஏதாவது ஒரு சவாலை விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு நான் சேலை கட்டி கொள்வேன்னு சொன்னா சேலை கட்டுறது அவ்வளவு கேவலமான விஷயமா? தயாராக இருந்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது நீங்க சேலையோ அது வந்து வெஸ்டர்ன் நாடு மாதிரி இந்த ஸ்கர்ட்டோ போடுறதுக்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். அது நடக்கத்தான் போகுது, <laughs> அது நடக்கதான் போகுது. இந்த உருவத்தை பாருங்க, இந்த ஆளு சேலை கட்டினா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்குது திமுகவினுடைய அரசியல். பயத்தினுடைய உச்சத்துல இருந்து கொண்டிருக்கிறார்கள், பயத்தினுடைய உச்சத்துல இருந்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன பசங்கள்கிட்ட தோத்துருவோமோ அப்படின்னு பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறது. அந்த சமீப காலத்துல இவருடைய செயல்பாடுகள், இவருடைய பேச்சு எல்லாமே நமக்கு உணர்த்துது. இந்த பயத்தோடே நீங்க இருங்க, இந்த பயத்தோட இருங்க.
இன்னும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவோம், மக்களிடம் நேரடியாக போவோம், அவங்களுடைய குறைகளை கேட்போம், வெளிப்படுத்துவோம், பேசுவோம். ஆத்தூர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொகுதியிலையும் மக்களை நேரடியாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய குரல், அவர்களுடைய தேவை, அவர்களுடைய கோரிக்கைகளை அரசாங்கத்திற்கு தெளிவுபடுத்துவோம், மக்களுக்கு கொண்டு வருவோம். தயாராக இருந்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களை வீட்டில் அனுப்புறதுக்கு சின்ன பசங்க என்ன பண்ணிடுவாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, உங்களை வீட்டுக்கு அனுப்ப போறோம். பல பேர் இந்த மாதிரி சேலை கட்டுறதுக்கு தயாராக இருங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.